ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு I am that ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ் தொன்னூற்று ஆறு. ஞாபகங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கைவிடு. கேட்பவர்: நான் பிறப்பால் அமெரிக்காவை சேர்ந்தவன். கடந்த ஒரு வருடமாக மத்திய பிரதேசத்தில் உள்ள ஒரு ஆசிரமத்தில் தங்கி யோகாவையும் அதன் பல தன்மைகளையும் படித்து கொண்டிருந்தேன். எங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவருடைய குரு ஞானி சிவானந்த சரஸ்வதியின் சீடர் மாங்கியரில் இருக்கிறார். நான் ஸ்ரீ ரமணாசிரமத்திலும் தங்கியிருந்தேன். நான் பம்பாயில் இருந்தபோது திரு கோயங்கா என்பவரால் நடத்தப்பட்ட தீவிரமான பர்மிய தியான முகாமில் கலந்து கொண்டேன். இருப்பினும் நான் அமைதியை காண முடியவில்லை. சுய கட்டுப்பாட்டிலும் தினசரி ஒழுக்கத்திலும் ஒரு முன்னேற்றம் உள்ளது. ஆனால் அது அவ்வளவே. என்னால் அது எது எதை ஏற்படுத்தியது என்று குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை. நான் பல புனித தலங்களுக்கு சென்றுள்ளேன். ஒவ்வொன்றும் எப்படி என் மேல் வினை புரிந்தது என்று என்னால் சொல்ல முடியாது. மகாராஜ், நல்ல விளைவுகள் சீக்கிரமோ அல்லது பிறகோ வரும். ஸ்ரீ ரமணாசிரமத்தில் ஏதாவது குறிப்புகளை பெற்றாயா? கேட்பவர்: ஆமாம், சில ஆங்கிலேயர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அங்கேயே தங்கியிருக்கும் ஞான யோகத்தை பின்பற்றும் ஒரு இந்தியர் எனக்கு பாடங்கள் எடுத்தார். மகாராஜ், உன் திட்டங்கள் என்ன? கேட்பவர்: விசா பிரச்சனைகளினால் நான் அமெரிக்காவிற்கு திரும்ப வேண்டும். என் அறிவியல் பட்டப்படிப்பை முடிக்க வேண்டும். இயற்கை வைத்தியத்தை கற்று அதை என் வாழ்க்கை தொழிலாக ஆக்க வேண்டும். மகாராஜ், நல்ல வாழ்க்கை தொழில், சந்தேகம் இல்லை. கேட்பவர்: எந்த விலை கொடுத்தாவது ஞான மார்க்கத்தை பின்தொடர்வதில் ஏதாவது அபாயம் உள்ளதா? மகாராஜ், வீடே பற்றி எரியும் போது தீக்குச்சியால் அபாயம் உள்ளதா? மெய்மையை தேடுவது எல்லா முயற்சிகளிலும் அபாயகரமானது. ஏனெனில் அது நீ வாழும் உலகத்தை அழித்துவிடும். ஆனால் உன் நோக்கம் உண்மையின் மேலும் வாழ்க்கையின் மேலும் கொண்டுள்ள அன்பாக இருந்தால் நீ பயப்பட தேவையில்லை. கேட்பவர்: என் மனதை பற்றி எனக்கு பயமாக உள்ளது. அது மிகவும் நிலையற்று இருக்கிறது. மகாராஜ், உன் மனம் என்னும் கண்ணாடியில் பிம்பங்கள் தோன்றி மறைகின்றன. கண்ணாடி இருக்கும் எல்லா வித்தியாசங்களும் தோற்றத்தில் மட்டுமே என்றும் ஏகம்தான் நிஜம் என்றும் அறியும் வரை அசைவனவற்றில் அசையாதவற்றையும் மாறுபவற்றில் மாறாதவற்றையும் வேறுபடுத்தி பார்க்க கற்றுக்கொள். இந்த அடிப்படை அடையாளம் அதை நீ கடவுள் என்றோ பிரம்மன் என்றோ பிரகிருதி என்றோ சொல். வார்த்தைகள் முக்கியமில்லை. எல்லாமும் ஏக ரூபம்தான் என்று அறியும் பிரத்யட்ச ஞானம்தான் முக்கியம். நான் தான் உலகம், உலகம் நானே என்னும் நேரடியான அனுபவத்தால் பிறக்கும் உறுதியோடு உன்னால் சொல்ல முடிந்தால் ஒருபுறம் நீ ஆசையிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் விடுபடுவாய், மறுபுறம் உலகத்திற்கு முற்றிலும் பொறுப்பானவன் ஆவாய். மனித இனத்தின் அறிவற்ற துக்கம் உன் ஒரே அக்கறையாகிவிடும். கேட்பவர், ஆகவே ஞானிக்கும் அவருடைய பிரச்சனைகள் இருக்கும். மகாராஜ், ஆமாம், ஆனால் அவை மேற்கொண்டு அவருடைய உருவாக்கங்களாக இருக்காது. அவருடைய துன்பம் ஒரு குற்ற உணர்வால் நச்சுப்பட்டிருக்காது. மற்றவர்களுடைய பாவங்களுக்காக துன்பப்படுவதில் தவறு எதுவும் இல்லை. உன் கிறிஸ்தவ மதம் இதை அடிப்படையாக கொண்டது. கேட்பவர், எல்லா துன்பங்களும் சுயமாக உருவாக்கப்பட்டவை அல்லவா? மகாராஜ், ஒரு தனித்த சுயம் அதை உருவாக்க இருக்கும் வரை. ஆமாம். முடிவில் பாவம் என்ற ஒன்று இல்லை, குற்ற உணர்வு இல்லை, பழிக்கு பழி வாங்குவது இல்லை. வாழ்க்கை மட்டும் அதன் முடிவற்ற மாற்றங்களோடு இருக்கிறது. தனி நபர்பட்ட நான் கரைவதோடு தனி நபர்பட்ட துன்பமும் மறைகிறது. எது மிஞ்சுகிறது என்றால் கருணையின் மாபெரும் துக்கமும் தேவையில்லாத வலியின் பேரச்சமும் தான். கேட்பவர், காரியங்களின் திட்டத்தில் ஏதாவது தேவையில்லாதது இருக்கிறதா? மகாராஜ், எதுவும் அவசியமானது அல்ல, எதுவும் தவிர்க்க முடியாதது அல்ல. பழக்க வழக்கமும் மனவிகாரமும் கண்மூடித்தனமானவை மற்றும் தவறாக வழிநடத்தபவை. கருணையுடன் கூடிய பிரக்ஞை குணப்படுத்தும் மற்றும் மீட்டெடுக்கும். நாம் செய்யக்கூடியது எதுவும் இல்லை. நாம் காரியங்களை அவற்றின் இயல்புப்படி நடக்கவிடத்தான் முடியும். கேட்பவர், நீங்கள் முழுமையான சாத்வீகத்தை ஆதரிக்கின்றீர்களா? மகாராஜ், தெளிவும் ஈகையும் செயல்பாடு. அன்பு சோம்பலானது அல்ல, தெளிவு வழி நடத்துகிறது. நீ செயல்புரிவதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. உன் மனதையும் இதயத்தையும் பார். முட்டாள்தனமும் சுயநலமும் தான் ஒரே தீமை. கேட்பவர், எது சிறந்தது? கடவுளின் பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்பதா அல்லது தியானமா? மகாராஜ், திரும்ப திரும்ப சொல்வது உன் சுவாசத்தை நிலைப்படுத்தும். ஆழமான மற்றும் அமைதியான சுவாசத்தால் உயிரின் வீரியம் மேம்படும். அது மூளையில் தாக்கத்தை ஏற்படுத்தி மனம் தூய்மையாகவும் ஸ்திரமாகவும் வளர உதவும். உயிரின் வீரியம் இல்லாமல் சிறிதளவுதான் செய்ய முடியும். ஆகையால் தான் அதை பாதுகாக்கவும் அதிகப்படுத்தவும் முக்கியத்துவம். ஆசனங்கள் மற்றும் சுவாச பயிற்சி யோகாவின் ஒரு பகுதி. ஏனெனில் உடல் ஆரோக்கியமாகவும் மிகவும் கட்டுப்பாட்டிலும் இருக்க வேண்டும். ஆனால் உடல் மீதான அதிகப்படியான கவனம் அதன் நோக்கத்தையே போக்கிவிடும். ஏனெனில் மனம்தான் அடிப்படையாக முதன்மையானது. மனதை ஓய்வாக வைத்து அது உள் வெளியை சித்தாகாசத்தை மேற்கொண்டு தொந்தரவு செய்யாமல் இருந்தால் உடல் ஒரு புது அர்த்தத்தை பெற்று அதன் மாற்றம் அவசியமானதாகவும் சாத்தியமானதாகவும் ஆகும். கேட்பவர், நான் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்து பல குருக்களை சந்தித்து பல யோக முறைகளை கற்றேன். ஒவ்வொன்றின் ருசியை பெற்றிருப்பது சரியா? மகாராஜ், இல்லை, இது ஒரு அறிமுகம் மட்டுமே. உன் சொந்த வழியை கண்டுபிடிக்க உனக்கு உதவும் ஒரு மனிதரை சந்திப்பாய். கேட்பவர், நான் தேர்ந்தெடுக்கும் ஒரு குரு என் மெய்யான குருவாக இருக்க முடியாது என்று எண்ணுகிறேன். மெய்யானவராக இருக்க அவர் எதிர்பாராமல் வர வேண்டும், தவிர்க்க முடியாதவராக இருக்க வேண்டும். மகாராஜ், எதிர்பார்க்காமல் இருப்பது சிறந்தது. நீ எதிர்வினை புரியும் விதம்தான் முடிவு செய்யும். கேட்பவர், நான் என் எதிர்வினைகளின் எஜமானனா? மகாராஜ், இப்போது பயிற்சி செய்யப்படும் விவேகமான பார்வையும் பற்றற்ற தன்மையும் அவற்றின் பலன்களை சரியான காலத்தில் தரும். வேர்கள் ஆரோக்கியமாகவும் நன்கு தண்ணீர் விடப்பட்டும் இருந்தால் பழங்கள் கண்டிப்பாக இனிப்பாக இருக்கும். தூய்மையாக இரு, உஷாராக இரு, தயாராக இரு. கேட்பவர், உக்கிரமான தபஸ்களும் விரதத்துவங்களும் பயனுள்ளவையா? மகாராஜ், வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை சந்திப்பதே போதுமான விரதத்துவம். நீ புது பிரச்சனைகளை கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. வாழ்க்கை எதை கொண்டு வந்தாலும் அதை ஆனந்தத்துடன் சந்திப்பதே உனக்கு தேவையான விரதத்துவம். கேட்பவர், தியாகத்தை பற்றி எப்படி? மகாராஜ், உன்னிடம் உள்ளவற்றை யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களுக்கு விருப்பத்தோடும் மகிழ்ச்சியோடும் பகிர்ந்து கொள். உன் சுயத்தின் மேல் கொடூரங்களை சுமத்தி கொள்ளாதே. கேட்பவர், சுய சரணாகதி என்பது என்ன? மகாராஜ், எது வருகிறதோ அதை ஏற்றுக்கொள்வது. கேட்பவர், என் சொந்த கால்களில் நிற்க நான் மிகவும் வலுவற்றவனாக உணர்கிறேன். எனக்கு ஒரு குரு மற்றும் நல்ல மனிதர்களின் புனிதமான தொடர்பு தேவை. உள்ளத்தின் சமநிலை எனக்கு அப்பாற்பட்டது. எது வருகிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது என்னை பயமுறுத்துகிறது. நான் அமெரிக்காவிற்கு திரும்புவதை நினைத்தாலே நடுக்கமாக இருக்கிறது. மகாராஜ், திரும்பிச் சென்று கிடைக்கும் வாய்ப்புகளை சிறந்த முறையில் உபயோகப்படுத்திக்கொள். முதலில் உன் பிஎஸ்சி பட்டத்தை பெறு. இயற்கை வைத்தியத்தை கற்க இந்தியாவிற்கு நீ எப்போது வேண்டுமானாலும் வரலாம். கேட்பவர், அமெரிக்காவில் உள்ள வாய்ப்புகளை பற்றி எனக்கு நன்கு தெரியும். தனிமைதான் என்னை பயமுறுத்துகிறது. மகாராஜ், நீ எப்போதும் உன் சொந்த சுயத்தின் சகவாசத்துடன் தான் இருக்கிறாய். தனிமையாக இருப்பதாக நினைக்க வேண்டாம். அதன் நட்பிலிருந்து விலகிவிட்டால் இந்தியாவில் இருந்தாலும் நீ தனிமையாகத்தான் உணருவாய். எல்லா மகிழ்ச்சியும் சுயத்தை சந்தோஷப்படுத்துவதில்தான் இருக்கிறது. அமெரிக்காவிற்கு திரும்பிய பிறகும் அதை சந்தோஷப்படுத்து. உன் இதயத்தின் மகிமை பொருந்திய மெய்மைக்கு மதிப்பற்ற எதையும் செய்யாதே. அப்போது நீ மகிழ்வாய், மகிழ்ச்சியில் நீடிப்பாய். ஆனால் நீ சுயத்தை தேட வேண்டும். அதை கண்டுபிடித்த பிறகு அதோடு இரு.
கேட்பவர், முற்றிலுமான தனிமையால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? மகாராஜ், அது உன் மனோபாவத்தை பொறுத்தது. நீ மற்றவர்களோடு சேர்ந்து உஷாராகவும் நட்புடனும் மற்றவர்களுக்காக வேலை செய்து தனிமையில் இருப்பதை விட முழுமையாக வளர். தனிமை உன்னை சோர்வாக மாற்றி மனதின் முடிவற்ற முணுமுணுப்புகளில் விட்டுவிடும். பிரயத்தனத்தால் மாற்ற முடியும் என்று கற்பனை செய்யாதே. பிற தத்துவத்திலும் தவத்திலும் உள்ளது போல உனக்கு எதிராக திருப்பப்படும் வன்முறையும் கூட பயனற்று போகும். கேட்பவர், யார் ஞானம் பெற்றவர் யார் பெறாதவர் என்று கண்டுபிடிக்க ஏதாவது வழி கிடையாதா? மகாராஜ், உன் ஒரே அத்தாட்சி உனக்குள் தான் இருக்கிறது. நீ தங்கமாக மாறிவிட்டால் சிந்தாமணியை தொட்டுவிட்டாய் என்று அறி. சிந்தாமணி என்பது இந்து புராணங்களின்படி அது தொடும் எந்த உலோகத்தையும் தங்கமாக மாற்றிவிடும் கல். அதுபோல அந்த நபருடன் தங்கி உனக்கு என்ன மாற்றம் நடக்கிறது என்று கவனி. மற்றவர்களை கேட்காதே. அவர்களுடைய ஆள் உன்னுடைய குருவாக இல்லாமல் போகலாம். ஒரு குரு அவருடைய சாரத்தில் பிரபஞ்சமயமாக இருப்பார். ஆனால் அவருடைய வெளிப்பாடுகளில் அவ்வாறு இல்லாமல் போகலாம். அவர் கோபமாகவோ அல்லது பேராசை உடையவராகவோ அல்லது தன் ஆசிரமத்தை பற்றியோ அல்லது குடும்பத்தை பற்றியோ அதிக ஆர்வத்துடன் இருப்பவராகவோ தோன்றலாம். மற்றவர்கள் அவ்வாறு இல்லாமல் அவருடைய தோற்றத்தினால் நீ தவறாக வழி நடத்தப்படலாம். கேட்பவர், நான் அகத்திலும் புறத்திலும் முழுவதுமாக பூரணத்தை எதிர்பார்க்க எனக்கு உரிமை இல்லையா? மகாராஜ், அகத்தில் ஆமாம், ஆனால் புறத்தில் பூரணம் சூழ்நிலைகளையும் உடலின் நிலைமைகளையும் தனிப்பட்ட மற்றும் சமுதாயம் மற்றும் இதர கணக்கற்ற காரணிகளையும் சார்ந்துள்ளது. கேட்பவர், நான் ஒரு ஞானியை கண்டுபிடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறேன். அதனால் அவர் மூலமாக ஞானத்தை அடையும் கலையை நான் கற்றுக்கொள்ளலாம். இப்போது முழு அணுகுமுறையுமே தவறு என்றும் ஒரு ஞானியை கண்டுபிடிக்க முடியாது என்றும் தகுந்த சாதனாவால் ஞானத்தை அடைய முடியாது என்றும் எனக்கு சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் மிகவும் குழப்புகின்றன. மகாராஜ், இவையெல்லாம் நீ மெய்மையை முற்றிலும் தவறாக புரிந்து கொண்டதால் தான் உன் மனம் விலை மதிப்பிடுவது மற்றும் அடைவது ஆகிய பழக்கங்களால் நிரம்பியுள்ளது. அங்கீகாரத்திற்காக ஒப்பிட்டு பார்க்க முடியாதவையும் பெற முடியாதவையும் உன் இதயத்தில் காலாகாலமாக காத்திருக்கின்றன என்று உன் மனம் ஒப்புக்கொள்ளாது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா ஞாபகங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கைவிட்டுவிடு. உன்னை முழு நிர்வாணத்திலும் ஒன்றுமில்லாமையிலும் தயாராகவும் உஷாராகவும் வைத்திரு, அவ்வளவுதான்.
கேட்பவர், யார் கைவிடுவதை செய்வது? மகாராஜ், கடவுள் அதை செய்வார். வெறுமனே கைவிட வேண்டியதன் அவசியத்தை பார். தடுக்காதே. நீ என்று நினைத்து கொண்டிருக்கும் நபரை பிடித்து கொள்ளாதே. நீ உன்னை ஒரு நபராக நினைத்து கொண்டிருப்பதால் ஞானியையும் சிறிது வித்தியாசமான நன்கு விஷயம் அறிந்த மிகவும் சாமர்த்தியசாலியான ஒரு நபராகவே கருதுகிறாய். அவர் சாசுவதமாக உணர்வுடனும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக நீ சொல்லலாம். ஆனால் அதில் பாதி கூட உண்மை இல்லை. வரையறைகளையும் விவரிப்புகளையும் நம்பாதே. அவை மொத்தத்தில் தவறாக வழி நடத்துபவை. கேட்பவர், நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லப்படாவிட்டால் எல்லாமும் கைவிட்டு போனார் போல இருக்கிறது. மகாராஜ், அது போல தோன்றுவது நல்லது. நீ உன்னை சாமர்த்தியசாலியாக நினைக்கும் வரையிலும், சந்தேகமில்லாமல் இருக்கும் வரையிலும் மெய்மையை உன்னால் அடைய முடியாது. அகத்தளவிலான சாகசத்தை உன் வாழ்க்கை முறையாக மாற்றாதவரை கண்டுபிடித்தல் உனக்கு வராது. கேட்பவர், எதை கண்டுபிடிப்பது? மகாராஜ், எல்லா திசைகளிலிருந்தும் காரண காரியங்களிலிருந்தும் சுதந்திரமான உன் இருத்தலின் மையத்தை. கேட்பவர், எல்லாமாகவும் இரு, எல்லாவற்றையும் அறி, எல்லாவற்றையும் கொண்டிரு என்றா சொல்கிறீர்கள்? மகாராஜ், ஒன்றுமில்லாததாக இரு, ஒன்றையும் அறியாதே, ஒன்றையும் கொண்டிராதே. இதுதான் மதிப்புள்ள ஒரே வாழ்க்கை, இதுதான் மதிப்புள்ள ஒரே மகிழ்ச்சி. கேட்பவர், இந்த குறிக்கோள் என்னால் கை கொள்ள முடியாதது. குறைந்தபட்சம் அதை அடையும் வழியையாவது சொல்லுங்கள். மகாராஜ், உன் சொந்த வழியை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். நீயே அதை கண்டுபிடிக்காவிட்டால் அது உன் சொந்த வழியாக இருக்காது. எது உன்னை எங்குமே கொண்டு போய் சேர்க்காது. நீ கண்ட உன் உண்மையின்படி மனமார்ந்த ஈடுபாட்டுடன் வாழ். நீ புரிந்து கொண்ட சிறிதளவின்படி செயல்படு. மனமார்ந்த ஈடுபாடுதான் உன்னை கொண்டு போய் சேர்க்கும். உன்னுடைய அல்லது மற்றவர்களுடைய புத்திசாலித்தனம் அல்ல. கேட்பவர், நான் தவறுகளுக்காக பயப்படுகிறேன். நான் பலவற்றை முயற்சித்தேன், எதுவுமே அதனால் கிடைக்கவில்லை. மகாராஜ், நீ உன் ஜீவனை மிக குறைந்த அளவில்தான் ஈடுபடுத்தினாய். நீ வெறுமனே ஆர்வத்துடன் தான் இருந்தாய், மனமார்ந்த ஈடுபாட்டுடன் அல்ல. கேட்பவர், எனக்கு இதைவிட மேலானது தெரியாது. மகாராஜ், குறைந்தபட்சம் இந்த அளவிற்காவது உனக்கு தெரிகிறது. உன் அனுபவங்கள் மேலோட்டமானவை என்று அறிந்து அவற்றிற்கு எந்த மதிப்பையும் கொடுக்காதே. அவை வந்து முடிந்தவுடன் அவற்றை மறந்துவிடு. ஒரு தூய்மையான சுயநலமற்ற வாழ்க்கையை வாழ், அதுவே போதும்.
கேட்பவர், ஒழுக்கம் அவ்வளவு முக்கியமா? மகராஜ், ஏமாற்றாதே, நோகடிக்காதே, இது முக்கியமில்லையா? எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு அக அமைதி தேவை. அதற்கு அகத்திற்கும் புறத்திற்கும் இடையே ஒத்திசைவு அவசியம். நீ நம்புவதை செய், செய்வதை நம்பு. மற்றவை எல்லாம் சக்தி மற்றும் காலத்தின் விரயம்தான். தொடரும். ஓம்.